அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேர் அப்பக்கோவை செடி கேட்டீங்க, நான் இத்தனை நாளாக அனுப்பலை, ஏன் அனுப்பலை அப்படின்னு நீங்கள் கோவப்பட்டிருப்பீங்க. அப்படியெல்லாம் வந்து திடீர்னு எதுவுமே டக்குன்னு உருவாக்கியோ இது பண்ணியோ முடியாதுங்க. அதுவாக வந்தால் தான் நம்ம எடுத்து அனுப்ப முடியும். இதெல்லாம் போன வருஷம் கீழே ஃபுல்லாக கொடியாக படர்ந்து கிடந்தது. அப்போ தான் நான் வீடியோ எடுத்து அனுப்பணும். இந்த வீடியோ எடுத்து போட்டிருந்தா அது இத்தனை நாள் ஆகுமா அப்படின்னா ஆகுமுங்க. அப்படியே கொடியாக படர்ந்ததெல்லாம் வந்து அதே காஞ்சுதுங்க. அப்படியே வெய்ய காலம் வந்து அதே சுத்தமாக காஞ்சுது. கொடியெல்லாம் அரித்து வெளியில் போட்டோம். இப்போ அந்த கொடி வந்து அங்கங்கே வேரூனி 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 இருந்திருக்குங்க. அந்த வேரூன் இடத்துல எல்லாம் கிழங்குழுகு. இங்கே கிட்ட காமிங்க பால் இதையே. ம் இப்படி கிழங்குழுந்துருமுங்க. ம் இந்த கவுனி இதை எடுத்து இன்னைக்கு நட்டுருவோம். பாலு பெங்களூர் போயிட்டு வள்ளிங்கிறதுனால இது வீடியோ எடுத்து காமிச்சிடலாம், இல்லைன்னா எல்லாத்துக்கும் தெரியாதில்லைங்க. அதனால தான் இது பண்ணால் இங்கே பாருங்க, இதை இப்படி கிழங்குகளாக உழுகு. ம் இதை காமிங்க. ம் ம் இந்த கிழங்கு எடுத்து நீ கவரில் நட்டு ஒரு வாரம் அப்படி ஆச்சுன்னா உங்களுக்கு எல்லாத்துக்கும் அனுப்பிச்சிடலாம். அப்பக்கோவை செடி வேணுங்கிறவங்கெல்லாம் புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது என்னங்க மொத்தமாகவே ஒரு பத்து இருபது கிழங்கு தான் பிடுங்க முடிய மாட்டிருக்கு. இருபதுலேருந்து ஒரு முப்பது கிழங்கு தான் கிடைக்குங்க. அப்புறம் நான் ஒரு அஞ்சாறு கிழங்கு விடணும். அதே மழை காலத்தில் வந்து நல்லா படர்ந்துட்டு மறுபடியும் கிழங்கு விழுந்துரு. நீங்கள் எல்லாமே வந்து இந்த மாதிரி க செடி நிறைய உருவாக்கணும்னா கீழே படர வச்சிருங்க. நிலத்துலையே படர வச்சு ஏகமாக தண்ணி விட்டிங்கன்னா பாத்தி பிடிச்சி இந்த மாதிரி கிழங்கு விழுந்துருமுங்க. கிழங்கு விழுந்தாச்சுன்னா உற்பத்தி பண்ணி எல்லாத்துக்கும் கொடுக்கல. ஏன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான மூலிகை. நம்ம தூதுவளை முசு முசுக்கா அப்படியெல்லாம் சொல்கிறோம் இல்லைங்க. ஆனால் வந்து நம்ம மறந்து போனது அப்பக்கோவை செடி மண்ணும். ஏன்னா நம்ம பாட்டி காலத்தில் அதிக அதிகமாக இதை பயன்படுத்திக்கிறாங்க. அல்சர்னு சொல்லிட்டு கிடக்கிறோம் இல்லைங்க. இதை துவையல் பண்ணி சாப்பிட்டா அல்சர் அப்படியே குணமாகு. மஞ்சப்பொடியுமே இதையும் வச்சு வேப்பந்தலை, வேப்பங்குழந்து, மஞ்சத்தூள், அப்பக்கோவத்தலை மூணையும் வச்சு அரைச்சிட்டா மாட்டு மடி, மாட்டுக்கு ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா அந்த மாட்டு மடியில் புண்ணாகிற மாதிரி ஆகிறது, மடி வீக்கம், அதுக்கெல்லாம் வந்து அதிகமாக பயன்படுத்திகிட்டு இருந்ததுங்க. அப்புறம் குழந்தைக்கு தெவலை அரைப்பாங்கல்ல, சின்ன குழந்தைகளுக்கு வந்து அந்த காலத்தில் உங்களுக்கு இந்த இலதலையெல்லாம் வச்சு தானே இது பார்வத்தலை இதையெல்லாம் வச்சு அரைப்பாங்க. அதில் முக்கியமான தெவலை அரைக்கிற தலையில் அப்பக்கோவையும் இருந்தது. அவ்வளோ ஒரு கிருமிநாசினிங்க. அப்புறம் வந்து நல்லா ஸ்கின்னு ப நல்லா பளபளன்னு ஆகு. இப்போ நீங்கள் லேடிஸ் எல்லாம் வீட்டில் இருக்கிறீங்கன்னா இந்த இலையை பொறித்து நல்லா அரைச்சி அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து கழுவுனீங்கன்னா மூஞ்சியில் பளிச்சுனாகு. இந்த கரும்புள்ளி, கருவளையம், இந்த மங்கு மாதிரி வர்றது இதையெல்லாம் இது நல்லா ரெடி பண்ணுங்க. உள்ளுக்கும் சாப்பிடுங்க. அரைச்சி அப்படியே ஒரு சுண்டைக்காய் அளவுக்கு உள்ளுக்கும் சாப்பிட்டா அல்சர் இந்த பிரச்சனையெல்லாம் இருக்காது. சாப்பிட்றது வந்து வெறும் வயிற்றுல தான் சாப்பிடணுங்க. இன்றைக்கி வந்து இதை நட போட்டுருவோம். உங்களுக்கு எல்லாருக்குமே அனுப்பிச்சி விட்ருவோங்க. இது பாருங்க, வாட்டர் ஆப்பிள் மரத்தில் ஏறி பூரா அமுத்திட்டு நிற்கிது. இன்றைக்கி இந்த கொடியெல்லாம் அறுத்து விடணும். இல்லைன்னா வாட்டர் ஆப்பிள் மரம் நீ போட்டு மூடி அமுத்திக்குமுங்க, வாட்டர் ஆப்பிள் காய்க்காமல் போயிரு.
ஏன் இத்தனை நாளாக அனுப்பலை அப்படின்னு சென்னையிலேருந்து ஒரு அக்கா ஃபோன் பண்ணி அவங்க விட்டுட்டாங்க, இவன் அனுப்பவே மாட்டானாட்டு இருக்குது அப்படின்னு. காரணம் இதுதாங்க, எனக்கு அனுப்பக்கூடாதுங்கிறது என்ன, அது தயாரானா தானே. உங்களுக்கு குழந்தை பிறக்கணும்னா பத்து மாதம் ஆகுமில்ல, அதே மாதிரி இது இயற்கையில் வந்து அதுவாக தான் கிடைக்கும், நம்மளாம் வந்து ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. அப்படித்தான் வந்து நிறையா இழந்துட்டா நிறையா போயிடுது, நிறையா போயிடுதுங்க. உணவில் வந்து இன்னொரு பதினைந்து ஆண்டுகளில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் நடந்தே தீருமுங்க, அது உறுதி. எல்லாருமே வந்து தற்சார்பை நோக்கி நகுந்தே ஆகணும். அந்த கட்டத்தில் இருக்கிற நிறைய பேர் நகுந்துருவாங்க. இந்த மாதிரி நம்ம என்னென்ன கீரை செஞ்சுட்டு இருந்தா, என்னென்ன காய் பயன்படுத்திட்டு இருந்தா, என்னென்ன பழங்கள் சாப்பிட்டு இருந்தா அப்படிங்கிறத நோக்கி பின்னோக்கி தான் போகணும் இல்லையா. அதாவது வந்துங்க இனி முன்னோக்கி போகிறக்கு ஒன்றுமே இல்லை. எத்தனை ஏஐ தொழில்நுட்பம் எது வேணாலும் வரலாம், இன்னும் இதை விட பெரிய பெரிய தொழில்நுட்பங்கள் எல்லாம் வரலாம். ஆனால் இந்த உணவுலையுமே மருத்துவத்திலையுமே நான் எடுத்து இப்போ படிக்க படிக்க இது வந்து எப்படி இருக்குதுன்னா, நம்ம சித்தர் நூல்களாகட்டும், நம்ம மருத்துவ குறிப்புகளாகட்டும், இந்த மாதிரி சின்ன சின்ன பாட்டி வைத்தியங்களாகட்டும், இதெல்லாம் வந்து பழமைக்கெல்லாம் பழமையாகவும் புதுமைக்கெல்லாம் புதுமையாகவும் இருக்குதுங்க. இன்னும் வந்து ஆயிரம் வருஷம் கழிச்சாலும் எத்தனை ஏஐ தொழில்நுட்பம் வந்தாலும் இதைத்தான் நாம் பயன்படுத்தணும். பிரச்சனைனா இங்கே இருக்கிற உணவு தான், இங்கே இருக்கிற மருந்து தான். இது வந்து அல்ல சித்தர்கள் ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எழுதி வச்சதா, இன்னும் ஐயாயிரம் வருஷம் கழிச்சு அதுதான், இன்னும் ஐம்பதாயிரம் வருஷம் கழிச்சு அதுதான். அதனால தான் சொல்றேங்க, அது பழமைக்கெல்லாம் பழமையாகவும் புதுமைக்கெல்லாம் புதுமையாகவும் இருக்குது. இந்த இலை வந்து நான் அப்படியே பிச்சு நல்ல ஒரு கைப்பிடி அலாசிட்டுங்க, தண்ணீர் அலாசிட்டு அப்படியே வாயில போட்டு மென்று வயிறு குழு குழு குழுன்னு இருக்கு. இது நம்ம சித்தர்கள் சொல்லி பலாயிரம் வருஷம் ஆச்சுங்க. ஆனால் இது என்னப்பா பழைய டெக்னாலஜி, இதெல்லாம் ஒன்றுக்கும் ஆகாது அப்படின்னு எல்லாம் விட முடியாது. ஏன்னா வந்து இதுதான் விஷயமே. அதுதான் வந்து பழமைக்கெல்லாம் பழமை, புதுமைக்கெல்லாம் புதுமை அப்படித்தான் இருக்குது சித்தர் நூல் எடுத்து படிக்கும்போது. இன்னும் எத்தனை ஒருத்தர் நண்பர் கூட சொன்னார், குணசேகரன் சொல்லி ஈரோட்டில் இருக்கிறாரு, ஏஐ தொழில்நுட்பம் வந்ததுன்னா மனிதகுலம் இதை விட சீரழியும் அப்படின்னு. மனிதகுலம் எப்படி சீரழியும்னு எனக்கு தெரியல, நான் எல்லாம் அழியவே மாட்டேன், ஏஐ தொழில்நுட்பம் இதை விட வேகமாக வரும்னுங்கிறேன். தேவையான டேட்டாவை டக்கு டக்குன்னு எடுத்துக்கலாம் இல்லைங்க, அதுக்குள்ளே தான் இருக்குது, எடுத்து படிச்சுட்டு போய்க்கலாம். அப்புறம் ரெண்டில் வந்து எது வந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. ஒன்று உணவு உற்பத்தியிலையுமே, இன்னொன்று சமைக்கிறதும், ரெண்டு நடந்தே தான் தீரு. எந்த கம்ப்யூட்டரும் வந்து விவசாயம் பண்ணி போட போகிறதும் இல்லை, எந்த ரோபோட் வந்து அறுவடை பண்ணிட்டு வந்து நம்மளுக்கு சாப்பாடு செஞ்சும் போடாது. இந்த ரெண்டு விஷயத்த மனுஷன்தான் செய்கிறான், மனுஷன்தான் செய்ய போகிறான். இன்னும் பதினைந்து ஆண்டுகளில் மிகப்பெரிய உணவியல் மாற்றம் இங்கே நடந்திருக்கு. நம்ம அரிசி சேர்த்தியே சொல்கிறேன், அரிசியும் கூட பயன்பாட்டில் குறையும். ஏன்னா வந்து ஒன்றா அரிசியை பற்றி நிறையா பேர்த்துக்கு தெரியல, அப்படி ஒரு சமாச்சாரம் அரிசிக்குள்ளே இருக்குது. சாப்பிட்டு பாருங்க, அப்புறம் தான் தெரியும் ஒரு பத்து வருஷம் கழிச்சு. அதெல்லாம் சொல்ல முடியாது, ஏன்னா அனுபவிச்சு தானே தெரிஞ்சுக்கணும். எல்லாம் ப இருக்கிறதுலையே உலகத்திலேயே பெருசாக அனுபவம் தான், அனுபவம் வேணும்னா பட்டு தான் தெரியணும், அதுதான் கொடுமை. அதனால் சொல்கிறேனுங்க, எனக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லிகிட்டே வரேன். அதுக்குண்டான முயற்சி எடுப்போம். ஒரு சதவீதம் பேரும் கூட ஒன்றும் ரெடி ஆகலைங்க. ஏன்னா என்னாலேயே வந்து எங்கேயாவது போனால் வந்தால் உணவில் அதை இதையும் சாப்பிட்டு ஏதோ ஒன்று ஆயிடுது.
நேற்று கூட கனகராஜன் கிட்ட சொன்னனுங்க, இதுலேயே மட்டும் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும். உணவில் அனைத்து பிரச்சனைகளையும் சரி பண்ண முடியும் உணவுனால. அது நாம் தொடர்ச்சியாக வீடியோ போடுறோங்க. வீடியோ போடுறத விட அந்த ஒழுங்கு முறைக்கு நாம் வரணும். பத்தியம், விரதம், அப்புறம் ஆன்மீகம், அதுக்குள்ளே போனோம்னாத்தான் இது சரியாக வர முடியுமே தவிர அப்படியே இதெல்லாம் போகிற போக்கில் சொல்லிட்டு போகிறது இல்லைங்க. என்ன வாழ்கிறதே வந்து அனுபவிக்கிறதுக்கு தான், சந்தோஷமாக இருக்கிறதுக்கு தான். நம்ம அனுபவிக்கிறவங்க பேரில் கண்டதையெல்லாம் சாப்பிட்டு இப்படி ஆயிட்டோம். இருந்தாலும் மாற்றத்தை கொண்டு வருவோம். எல்லாத்துக்கும் வந்து அப்பக்கோவை செடி அடுத்த வாரத்துலேருந்து அனுப்பி விட்டுறலாங்க. இன்றைக்கி நட போட்டாச்சுன்னா இது அப்படியே ஒரு வாட்டம் வந்து தளைஞ்சிரு. உங்களுக்கு கொரியரில் எல்லாத்துலேயுமே அனுப்பிடலாம். இதை பார்த்தோன்னே புக் பண்ணிடுங்க. முதல் புக் பண்ணுற ஒரு அதிகபட்சம் ஒரு முப்பது பேர்த்துக்கு தான் அனுப்ப முடியும். அப்புறம் திருப்பி மிச்ச பேர்த்துக்கெல்லாம் வந்து அடுத்த வருஷம் தான் அனுப்ப முடியுங்க. நீங்களுமே இந்த மாதிரி வச்சு விட்டு உற்பத்தி பண்ணி பண்ணுங்க. ஏன்னா ஒரு இருபது பேர்த்துக்கு நாம் ஒரு வருஷம் காத்திருக்க வேண்டியதாக இருக்குது. ஓ காத்திருக்க வேண்டியதாக இருந்ததுங்க. அப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி தான் விலையும் சொல்லணும். இதுக்கு வந்து நான் தண்ணி விட்டு தண்ணி விட்டு வளர்த்தி வளர்த்தி பராமரிச்சுட்டே இருந்தேன். வீட்டுக்காரம்மா கூட சொல்லுச்சு, என்ன எல்லாம் வீட்டுக்கு பின்னாடி பதவலை வளர்த்தி வச்சிருக்கிற பாம்பு கொல்லி போய் உள்ள படுத்துட்டு ஒன்றும் தெரியாதுன்னு. அதெல்லாம் உங்களுக்கு அப்படி தேப்பா தெரியே, அதனால வந்து இதெல்லாம் ஒன்றும் சொல்லாதீங்க, இது ஏன் வளர்த்துறேன்னு அடுத்த வருஷம் தெரியும் அப்படின்னு. அப்போ இப்போ தானே தெரியுதுங்க. அப்படி படந்தாத்தான் அந்த வேறு ஊன்ற இடத்துல எல்லாம் கிழங்குடன் தான் அடுத்தது உற்பத்தி பண்ண முடியும்னு. சரி, இதுக்கு மேலே இதை பேசி ஒன்றுக்கும் ஆகாதுங்க. நானும் கொண்டு போய் வே இந்த நாற்றுகளை எல்லாம் நட போடுறேன். நீங்களும் வீடியோ பார்த்துட்டு ஆர்டர் போடுங்க. நன்றி, வணக்கம்.